அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வெளியாக உள்ள புதிய பட்ஜெட் தாக்கலின் போது எதிர்பார்க்கப்படும் பல முக்கிய அறிவிப்புகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு பட்ஜெட் தாக்கல் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் பட்ஜெட் தாக்கல் வெளியிடப்படும் என தற்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் என்னென்ன பொருட்கள் மீண்டும் விலை உயர்த்தப்பட போகிறாங்க, எந்தெந்த பொருட்கள் மீண்டும் விலை குறைக்க போகிறாங்க, அதன்படி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி இந்தியாவில் ஆட்டோமொபைல் துறை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றி வருகிறது. உலகின் மூன்றாவது பெரிய சந்தையாகவும் திகழ்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். நுகர்வோரின் விருப்பங்களுக்கு ஏற்ப உற்பத்தி நிறுவனங்கள் தங்களை மேம்படுத்துவது, சுற்றுச்சூழலுக்கு உகந்த போக்குவரத்தில் அதிகரித்து வரும் முக்கியத்துவம் மற்றும் செயல்திறன் மிக்க அரசாங்க முயற்சிகள் ஆகியவற்றால் இந்திய ஆட்டோமொபைல் துறை தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். ஆட்டோமொபைலுக்கான உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை மற்றும் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட பிஎம் இ டிரைவ் மற்றும் எஸ்எம்இசி திட்டங்கள் போன்றவற்றை ஆட்டோமொபைல் துறையில் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு ஆற்றி வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசின் பட்ஜெட் இன்னும் சில நாட்களில் தாக்கல் செய்யப்பட உள்ளதால் அதில் இடமாற்றம் மற்றும் அதற்கான அறிவிப்பு வெளியாகப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அறிவிப்பு தங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என்பது ஆட்டோமொபைல் துறையினர் கவனித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நிகழும் பொதுவான எதிர்பார்ப்புகள் கீழே கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மின்சார வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள் மற்றும் பேட்டரி பாகங்கள் மீதான சுங்க வரியை குறைப்பது, தொழில்துறையின் அடித்தளத்தை வலுப்படுத்துவது நோக்கமாக கொண்ட மற்றொரு எதிர்பார்ப்பாக உள்ளது. பேட்டரி குத்தகை மற்றும் சந்தா மாதிரியை போன்ற புதுமையான உரிமையாளர்கள் விருப்பங்கள் அறிமுகப்படுத்தப்படுவது ஈவிகளின் ஆரம்ப விலையை குறைத்து அவற்றின் கவனத்தை ஈர்க்கவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஹைட்ரஜன் எரிபொருள் ஆராய்ச்சிக்கான ஊக்கத்தொகை மற்றும் நாடு முழுவதும் வலுவான சார்ஜிங் உள்கட்டமைப்பு போன்றவற்றை ஊக்குவிக்கும் வகையில் மேம்பட்ட இயக்கம் கொள்கை ஆகியவற்றை மீண்டும் அறிவிக்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தங்கம் விலை மீண்டும் குறைக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.